அனைவருக்கும் வணக்கம். உங்க எல்லாரையும் இந்த வீடியோல சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு நாம பேச போற டாபிக் நம்மள பல பேருக்கு ரொம்ப முக்கியமான ஒண்ணு. ஆனா அதே நேரத்துல ரொம்பவே குழப்பமான ஒரு விஷயமும் கூட. என்னன்னு கேக்குறீங்களா? உங்களால் புறக்கணிக்க முடியாத ஒரு பொண்ணுக்கு மெசேஜ் அனுப்புறது எப்படி? இதுதான் இன்னைக்கு நாம டீட்டெயிலா பார்க்க போறோம். ஒரு நிமிஷம் கண்ணை மூடி யோசிச்சு பாருங்க. நீங்க ஒருத்தர்ட்ட ரொம்ப நேரம் பேசி, சிரிச்சு பழகி, அவங்க கிட்ட ஒரு கனெக்ஷன் உருவான அப்புறம், சரி, அடுத்த ஸ்டெப் என்ன? இனிமே ஃபோன்ல தான் பேசணும், மெசேஜ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்க நம்பரை வாங்கிடுறீங்க. ஆனா அந்த நம்பர்ல நீங்க அனுப்பக்கூடிய முதல் மெசேஜ் என்னவா இருக்கும்? என்ன அனுப்பணும்? என்ன அனுப்பக்கூடாது? ஒரு மெசேஜ் அனுப்புறதுக்கு முன்னாடி நமக்குள்ள இத்தனை குழப்பங்கள் ஓடுமே. நம்ம கஷ்டப்பட்டு ரெடி பண்ற அந்த மெசேஜுக்கு அவங்க ரிப்ளை பண்ணலன்னா, இல்லனா ஒரே ஒரு எமோஜி மட்டும் அனுப்பிட்டா, அப்போ நம்ம மனசு எப்படி வலிக்கும்? அதுல ஒரு சின்ன அவமானம் கலந்த ஒரு ஏமாற்றம் இருக்குமே. அவங்க நம்மள ஏன் இக்னோர் பண்றாங்க? நம்ம மெசேஜ்ல என்ன தப்பு? இந்த மாதிரி கேள்விகள் உங்க மனசுல ஓடி இருக்கா? கண்டிப்பா ஓடி இருக்கும். ஏன்னா இது ஒரு உலக பொதுவான விஷயம். இன்னைக்கு நம்ம அந்த புறக்கணிப்பை உடைக்க போறோம். நீங்க அனுப்பக்கூடிய ஒவ்வொரு மெசேஜும் எப்படி பவர்ஃபுல்லா, சுவாரஸ்யமா, அவங்க மனசுல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துற மாதிரி இருக்கணும்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பா கிளியரா பார்க்கலாம். இது வெறும் மெசேஜிங் டிப்ஸ் மட்டுமில்ல, இது ஒரு கலை. அந்த கலைய நீங்க கத்துக்கிட்டா யாரையும் சுலபமா கவர முடியும். சோ வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. Let's get started. நாம மெசேஜ் அனுப்பும்போது ஏன் அவங்க ரிப்ளை பண்றதுக்கு தயங்குறாங்கன்னு முதல்ல புரிஞ்சுக்கணும். பெரும்பாலானவங்க செய்யற முதல் தப்பு என்ன தெரியுமா? ஒரு மெசேஜை ஒரு கடமையா செய்யறது. தவறு 1, அலுப்பான தொடக்கங்கள். நம்ம எல்லாரும் காலையில ஒரு மெசேஜ் அனுப்புவோம், குட் மார்னிங்னு. சாயங்காலம் ஹாய், எப்படி இருக்கீங்க அன்னு கேட்போம். ராத்திரி குட் நைட் சொல்வோம். இதுல எந்த தப்பும் இல்லை. ஆனா இது அவங்களுக்கு அலுத்து போன விஷயம். யோசிச்சு பாருங்க, ஒரு நாளைக்கு அவங்க போனுக்கு வர 1000 மெசேஜ்கள்ல ஹாய்யும் குட் மார்னிங்கும் ஒரு மெசேஜ், அவ்வளவுதான். அதுல எந்த சுவாரஸ்யமும் இல்லை. தவறு 2, பதிலை தேடும் மெசேஜ்கள். ஒரு சிலர் மெசேஜ் அனுப்புவாங்க, என்ன பண்றீங்க, சாப்பிட்டீங்களா, என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க? அவங்க கிட்ட பேசிட்டே இருக்கணுங்கிற உங்க ஆசை தப்பில்லை. ஆனா இந்த மாதிரி கேள்விகள் எல்லாம் அவங்க கிட்ட இருந்து ஒரு உடனடி பதிலை தேடுது. ஒருத்தங்க வேலையில பிஸியா இருக்கும்போது, இல்லனா ஒரு முக்கியமான வேலையில இருக்கும்போது இந்த மாதிரி கேள்விகளை பார்த்தா, அடடா இவருக்கு பதில் சொல்லணுமே அப்படின்னு ஒரு கட்டாய உணர்வை ஏற்படுத்தும். எந்த ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பும் கட்டாயத்துல தொடங்காது. தவறு 3, மிகைப்படுத்துதல். நான் உங்களுக்காகத்தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், நீங்க ரிப்ளை பண்ணாத வரைக்கும் எனக்கு தூக்கம் வராது. இந்த மாதிரி மெசேஜ்கள் ஒருத்தங்க மேல நீங்க வச்சிருக்கிற மரியாதைய தானா குறைக்கும். அவங்க இதை ஒரு பாரமா தான் பார்ப்பாங்க. நீங்க ரொம்ப அவசரப்படுற மாதிரி அவங்களுக்கு தோணலாம். மெசேஜ் அனுப்பும்போது நீங்க பிஸியா இருக்கீங்க, ஆனா உங்களுக்காக டைம் எடுத்து மெசேஜ் பண்றீங்கங்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்கணும். இனிமேல் எப்படி மெசேஜ் பண்ணணும்? நாம என்ன பேசினாலும் அத சுவாரஸ்யமா, புத்திசாலித்தனமா, அதே சமயம் தனிப்பட்ட முறையில பேசணும்.
ஒரு மெசேஜுக்கு பின்னால் அவங்க மனசுல ஒரு உணர்ச்சி பூர்வமான தொடர்பை உருவாக்கணும். இதுதான் நம்மளோட முதல் கான்செப்ட். ஒரு சின்ன கதை சொல்றேன். என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தர் ஒரு காலத்துல ஒரு பொண்ணுக்கு மெசேஜ் பண்ணுனாரு. அவர் எப்பவும் நல்லா இருக்கியா தான் ஆரம்பிப்பாரு. ஒரு நாள் அந்த பொண்ணு அவர் கூட பேசுறத நிறுத்திட்டா. ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு வழியா பேசி பார்த்தப்போ அந்த பொண்ணு சொன்னா, உங்க மெசேஜ் எல்லாம் ஒரே மாதிரி இருக்கு, ஒரு ஆர்வம் இல்லை. அவர் உடனே என்ன பண்ணாருன்னா, அடுத்த வாரம் அவருக்கு ஒரு கஷ்டமான நாள். அன்னைக்கு அவர் அந்த பொண்ணுக்கு ஒரு மெசேஜ் அனுப்புனாரு. என்னன்னு தெரியுமா? அடடா, இன்னைக்கு எனக்கு ஒரு மோசமான நாள். ஆனா நேத்து நான் பார்த்த ஒரு விஷயத்தை உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுச்சு. அந்த டீ கடைக்காரர் வச்சிருந்த பூனையோட முகத்தை பார்த்தா என் கோவம் எல்லாம் போயிடுச்சு. உங்களுக்கும் பூனை பிடிக்குமா? இந்த மெசேஜ் பாருங்க. இது எப்படி இருக்க என்கிற கேள்விய தவிர்த்து ஒரு சின்ன கதைய உள்ள வச்சிருக்கு. கூடவே ஒரு கேள்வி மூலமா பதில தூண்டுது. இங்க என்ன நடந்துச்சுன்னா, அந்த பொண்ணு ஐயோ பாவம், ஏன் உனக்கு மோசமான நாள், என்ன ஆச்சுன்னு கேட்காம, ஓ எனக்கும் பூனை ரொம்ப பிடிக்கும், அந்த பூனை பேர் என்னன்னு ரிப்ளை பண்ணாங்க. பாத்தீங்களா? அலுப்பை கொடுத்த மெசேஜுக்கு பதிலா சுவாரஸ்யமான ஒரு கதைய கொடுத்தது ஒரு நல்ல பதிலை கொண்டு வந்துச்சு. அப்போ உங்க மெசேஜ்ல ஒரு சின்ன தனிப்பட்ட ஆர்வம், ஒரு சுவாரஸ்யமான விஷயம் அல்லது ஒரு சின்ன சிரிப்பல இருக்கணும். இதுதான் உங்க மெசேஜ அவங்க புறக்கணிக்க முடியாத அளவுக்கு மாத்தும். புறக்கணிக்க முடியாத மெசேஜ்களை உருவாக்குவது எப்படி? சரி, இப்போ அதை எப்படி நடைமுறைப்படுத்தலாம்னு சில பிராக்டிக்கல் டிப்ஸ பார்க்கலாம். உங்க மெசேஜ அடுத்த லெவலுக்கு கொண்டு போக இது ரொம்ப உதவும். டிப்ஸ் 1, பொதுவான இடத்திலிருந்து தொடங்குங்கள். ஒரு மெசேஜ ஆரம்பிக்கும்போது அவங்க பொதுவா எல்லார்கிட்டயும் பேசக்கூடிய விஷயங்களை விட்டுட்டு உங்க ரெண்டு பேருக்கும் பொதுவான ஒரு விஷயத்தை எடுத்து பேசுங்க. உதாரணத்துக்கு, நீங்க ரெண்டு பேரும் ஒரு கல்யாணத்துல சந்திச்சிருக்கீங்கன்னா, இந்த கல்யாணத்துல அந்த ஆங்கிள் ஒரு டான்ஸ் பண்ணாரு பாருங்க, அத நினைச்சா இப்பவும் சிரிப்பு வருது. நீங்க அத கவனிச்சீங்களா? ஒரு சினிமா பத்தி பேசும்போது நீங்க அந்த படத்துல கிளைமாக்ஸ் சீன பத்தி ஒரு கருத்து சொன்னீங்களே, அதான் இன்னும் என் மனசுல ஓடிட்டு இருக்கு. இன்னும் ஒரு வாட்டி அத பத்தி பேசுவோமா? இங்க என்ன ஆகுதுன்னா, நீங்க ஹாய் சொல்றதுக்கு பதிலா ஒரு பழைய நினைவை, ஒரு உணர்ச்சிய கிளறீங்க. அவங்க உடனே ஆமாம், எனக்கும் அது சிரிப்பா இருந்துச்சுன்னு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் வரும். ஏன்னா அது அவங்களுக்கு மட்டுமே தெரிஞ்ச ஒரு விஷயம். டிப்ஸ் 2, புத்திசாலித்தனமான கேலி மற்றும் சிறு நகைச்சுவை. மெசேஜிங்ல லைட்டா கேலி பண்றது ரொமான்ஸ் இல்லாம ஒரு சுவாரஸ்யத்தை கொடுக்கும். ஆனா ரொம்ப கவனமா இருக்கணும். அது அவங்க மனசு புண்படும்படி இருக்கக்கூடாது. அது ஒரு நகைச்சுவையா இருக்கணும். உதாரணத்துக்கு, அவங்க காஃபி பிரியரா இருந்தா, ஓ, காஃபி கூட படுத்து தூங்குற ஒருத்தர்ட்ட பேசினா நல்லா இருக்காதோ? சும்மா ஒரு ஹாய் சொல்லலான்னு வந்தேன். அவங்க ஏதாச்சும் ஒரு விஷயத்துல ரொம்ப ஆர்வம் உள்ளவங்கன்னா, உங்களுக்கு கிரிக்கெட்னா உயர்னு சொன்னீங்க, ஆனா நேத்து அந்த மேட்ச்ல ஃபீல்டிங் பண்ண மாதிரி உங்க மெசேஜ் எல்லாம் ஸ்லோவா இருக்கே, ஏன்? இந்த மாதிரி பேசும்போது நீங்க ரொம்ப நம்பிக்கையானவரா சுவாரஸ்யமானவரா அவங்களுக்கு தெரிவீங்க. இது அவங்க முகத்துல ஒரு சின்ன சிரிப்பை கொண்டு வரும். சிரிப்பு வந்தாலே ரிப்ளை கட்டாயம் வந்துடும். ஆனா ஒரு விஷயம், கேலி பண்றதுக்கு முன்னாடி அவங்க சென்ஸ் ஆஃப் ஹியூமர் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். இல்லைன்னா தப்பா போயிடும். டிப்ஸ் 3, ஒரு பவர்ஃபுல் கேள்வித் தூண்டில். சாதாரண கேள்விகள் கேட்கக் கூடாதுன்னு சொன்னேன். ஆனா சில கேள்விகள் பதில்களை இழுக்கும். அதுக்குத்தான் நான் ஹுக் கொஸ்டின்னு பேர் வைக்கிறேன். அவங்களுக்கு பதில் சொல்ல ரொம்ப சுலபமா இருக்கணும். அவங்க ஒரு கட்டுரை மாதிரி டைப் பண்ணக்கூடாது. பொதுவா கேட்காதீங்க. உங்க லட்சியம் என்ன? இது ரொம்ப பெருசு. கேளுங்கள். உங்களுக்கு பிடிச்ச சாங், நீங்க சின்ன வயசுல ஒரு முறை கேட்டது, உங்க மனசுல நிக்கும் அந்த ஒரு சாங் எது? இது ஒரு குறிப்பிட்ட நினைவை தூண்டுது. பொதுவா கேட்காதீங்க. என்ன படம் பாத்தீங்க? கேளுங்கள். எனக்கு ஒரு உதவி செய்யுங்களேன். இந்த வாரத்துல நீங்க பார்த்த நல்ல ஷார்ட் ஃபிலிம் ஒன்னு சொல்லுங்க. என் வீக்கெண்ட் பிளானுக்கு யூஸ் ஆகும். உதவி கேட்டா ஆசையா செய்வாங்க. இந்த மாதிரி கேள்விகள் அவங்களுடைய தனிப்பட்ட தேர்வுகளைப் பற்றி இருக்கும். தனிப்பட்ட விஷயங்களைப் பற்றி பேசும்போது கனெக்ஷன் ஆழமாகும். டிப்ஸ் 4, நேரத்தை மதிப்பிடுதல். நீங்க கண்டினியூஸா மெசேஜ் அனுப்பக்கூடாது. ஒரே நாள்ல ஒரே நேரத்துல 20 மெசேஜ் அனுப்புறது தப்பு. அவங்க ரிப்ளை பண்ணலன்னா அடுத்த மெசேஜ் அனுப்புறதுக்கு ஒரு நேர இடைவெளி விடணும். நீங்க எப்பவுமே அவங்களுக்காக காத்துட்டு இருக்கீங்கங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்கு வரக்கூடாது. நீங்களும் உங்களோட வேலையில உங்களோட வாழ்க்கையில பிஸியா இருக்கீங்கங்கிறதை மறைமுகமாக உணர்த்தணும். உதாரணத்துக்கு, நீங்க ஒரு மெசேஜ் அனுப்பலாம், அதுக்கு பதில் வரலன்னா உடனே இன்னொரு மெசேஜ் அனுப்பாம அடுத்த நாள் மத்தியம் வரைக்கும் பொறுமையா இருங்க. இப்படி செய்யும்போது நீங்க ஒரு மதிப்பு மிக்க நபராக தெரிவீங்க. இது ரொம்ப முக்கியமான சைக்காலஜி. நண்பர்களே, இவ்வளவு நேரம் நீங்க பொறுமையா இந்த வீடியோவை பார்த்ததற்கு ரொம்ப நன்றி. நம்ம மெசேஜ் புறக்கணிக்கப்படுறதுக்கு காரணம் நம்ம மெசேஜ்ல கான்ஃபிடன்ஸ் இல்லாம இருந்ததோ, இல்லைன்னா நம்ம பேசின விஷயத்துல சுவாரஸ்யம் இல்லாம இருந்ததோ தான். ஆனா நீங்க புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு ஆழமான விஷயம் என்னன்னா, மெசேஜ் அனுப்புவதுங்கிறது வெறும் வார்த்தைகளை பரிமாறிக்கிறது மட்டுமல்ல, அது உங்களுடைய ஆளுமையை பிரதிபலிக்குது. உங்க மெசேஜ் சுவாரஸ்யமா, நம்பிக்கையா, புத்திசாலித்தனமா இருக்கும் பொழுது நீங்க ஒரு சுவாரஸ்யமான, நம்பிக்கையான, புத்திசாலித்தனமான நபராக அவங்களுக்கு தெரிவீங்க.
நம்ம வாழ்க்கையில ஒரு உண்மையை ஏத்துக்கணும். யாராவது நம்மள ignore பண்ணா அது அவங்க விருப்பம். ஆனா நம்ம கடமை என்னன்னா, நம்ம பேசக்கூடிய விஷயங்கள் அவங்க மனசுல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தணும். அது அவங்க உங்கள மறுபடி பேச தூண்டணும். நம்ம சொன்ன எல்லா டிப்ஸும் உங்களை நீங்க ஒரு தனிப்பட்ட சுவாரஸ்யமான யூனிக் நபரா காட்டுறதுக்கான டூல் தான். இதை ஒரு டூலா மட்டும் பார்க்காதீங்க. இது உங்க வாழ்க்கை தரத்தை உயர்த்தக்கூடிய ஒரு திறமை. நீங்க யார்கிட்ட பேச நினைக்கிறீங்களோ அவங்க கிட்ட உங்கள பத்தின ஒரு நல்ல இமேஜ உருவாக்க இன்னைக்கே இந்த டிப்ஸை பயன்படுத்தி பாருங்க. மெசேஜ்ல உங்களுடைய உண்மையான, நம்பிக்கையான, புன்னகையான முகம் வெளிப்படட்டும். அந்த புன்னகை அவங்க கிட்ட இருந்து ரிப்ளையாக திரும்பி வரும். இந்த வீடியோ உங்களுக்கு உண்மையிலேயே பயனுள்ளதா இருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. இன்னும் நிறைய பயனுள்ள வீடியோக்கள் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா Subscribe பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணுங்க. உங்க கருத்து என்ன? எந்த டிப் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி. வணக்கம்.